சமூக நீதி கூட்டு இயக்கத்தின் சார்பாக இரண்டாவது நாளாக இன்று இளைஞர்களின் படைசூழ இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த சமூக மாற்றத்திற்காக அரும்பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் ஐயா வின்சென்ட் ராஜ் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் விஜயராகவன் அவர்களே, பஸ்வந்த் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஆளுமை செய்து கொண்டிருக்கிற தோழர் அருள் பிரகாஷ் அவர்களே, தம்பி மாரிமுத்து அவர்களே, தினேஷ் அவர்களே, ராகுல் அவர்களே, வினோத் அவர்களே, கிருபா அவர்களே, தமிழ்பாண்டி அவர்களே, பாரதி அவர்களே, ஆண்டனி அவர்களே, மருதபாண்டி அவர்களே, தோழர் சின்ராஸ் அவர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற இந்த தொகுதியினுடைய துணை செயலாளர் ஆற்றல் மிகு கள போராளிகள் லெனின் அவர்களே, சந்திரன் அவர்களே, திருப்பட்டினத்துடைய துணை செயலாளர்கள் தாமோதரன் அவர்களே, கரிகாலன் அவர்களே, இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை கோட்டுச்சேரி அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு இளைஞர்கள் சூழ்ந்த ஒரு நிகழ்வை இந்த மண் பார்த்ததில்லை என்கிற அளவிற்கு திரளாக திரண்டிருக்கிற நாளைய சமூக மாற்றத்திற்காக உழைக்க இருக்கிற உன்னத இளைஞர் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடு மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இடஒதுக்கீட்டின் மூலமாக அனைத்து நாட்டின் சட்டத்தை எல்லாம் படித்து தன்னுடைய உழைப்பினால், கடுமையான உழைப்பினால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக பதவிக்கு வந்த அமித்ஷா அவர்கள் என்று புலம்புகிறார் என்று சொன்னால், இதைவிட சனாதனத்தை தோலுரிப்பதற்கு வேறு என்ன காரணம் நமக்கு வேண்டும்? என்ன சொல்கிறார் அமித்ஷா?
75ஆம் ஆண்டு அரசமைப்பு சட்ட நாள் விவாதத்தில் எங்கு பார்த்தாலும் பாராளுமன்றம் நிறைந்த புரட்சியாளர் அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறார்கள். ஆக அம்பேத்கர் பெயரை சொல்வது இந்த நாட்டில் பேஷனாகிவிட்டது என்று சொல்லுகிறார் ஒரு தலைமை அமைச்சர். ஆக அதற்கு பதிலாக பகவான் பகவான் என்று சொன்னால் கூட சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று மூலத்தனமாக ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால், நாட்டில் இவர்கள் எதை சாதிப்பதற்காக போராடுகிறார்கள் என்பதை இளைஞர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வருகிறார்கள்? சனாதனத்தை விரும்புகிற RSS பயங்கரவாதிகள் இந்த பாஜகவினர். பாஜக என்கிற பெயரை கேட்டாலே நமக்கெல்லாம் கூச வேண்டும், அடித்து விரட்ட வேண்டும். ஏனென்றால் அரசமைப்பு சட்டத்தை எப்படியாவது தூக்கி எறிந்துவிட்டு மனு தர்மத்தை, மனு சட்டத்தை இந்த நாட்டிலே நிறைவேற்றுவதற்காக ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், ஏதோ வந்தோம் கலைந்தோம் என்று இருக்கக்கூடாது. அமித்ஷா நாயே, இங்கே சாதியால் பறையன் என்றும் பள்ளன் என்றும் தேவர் என்றும் சக்க வன்னியர் என்றும் பிரிந்து கிடக்கிறார்கள். ஊர் என்றும் சேர் என்றும் பிரிந்து கிடக்கிறது. இதை ஒற்றுமைப்படுத்துவதற்கு உங்கள் ஆட்சியில் எந்த திட்டமும் இல்லை. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் படிப்பதற்கு வழி இல்லாமல், வாழ்வதற்கு வக்கில்லாமல் இந்த சமூகத்தில் ஒரு ஏழையாக பிறக்கலாம், ஆனால் ஏழையாக சாவது எவ்வளவு சிரமம் என்பதை புரிந்து கொண்ட அந்த மாற்றத்திற்காக உழைக்காத அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்வது வயிறு எரிகிறது என்று சொன்னால் நாங்கள் இன்னும் உயர்த்தி சொல்வோம் அம்பேத்கர். ஏன் அம்பேத்கரை தவிர இந்த நாட்டில் எப்படி வாழ முடியும்? அம்பேத்கரை சொல்லாமல் உன்னால் எதையும் செய்ய முடியாது. ஒரு சட்டத்தை நீ அமல்படுத்த வந்தாய் என்று சொன்னால் அம்பேத்கரை படித்தாக வேண்டும். ரிசர்வ் பேங்கை நாம் எல்லாம் பயன்படுத்துகிறோம். எதன் மூலமாக ரிசர்வ் பேங்க் என்ற ஒரு நிறுவனம் உருவானது? அவன் சொல்லுகிறான், அம்பேத்கர் என்று சொன்னால் அவனுக்கு அவ்வளவு பெரிய வேதனையை தருகின்ற சொன்னால் வயித்தெரிச்சலில் பேசுகிறான் அமித்ஷா. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள்.
மனு தர்மத்தை இந்த நாட்டை விட்டு விரட்டும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்பதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர்களே, எனக்கு முன்பாக பேசிய தம்பி, இளைஞர் படையை சேர்ந்த தம்பி சொன்னார்கள், இந்த போராட்டம் அமித்ஷாவே நீ பதவி விலக வேண்டும் என்று இல்லை என்று சொன்னால், மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டத்தின் வடிவம் மாறுமே தவிர எங்கள் போராட்டம் ஓயாது என்று சொன்னார்கள். அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனமான உண்மை. புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுறவன் நடிச்சாங்க. இளைஞர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தின் தலைவர் என்று கொண்டாடுகிறார்கள். அவருடைய கொள்கைக்கு நேர் எதிரான ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தை ஆதரித்தார் அம்பேத்கர் அவர்கள். இந்து மத கோட்பாட்டை.